என்ன கத்து வேலைக்கு சொல்ல தெரியாது.
நியாயம் குலைக்குது இப்படி.
சத்தம் போடாத,
இதுல யாரோ போஸ்ட்ல லைட் போட்டு வச்சுக்கிறான். திருப்பு இந்த பக்கம் திருப்பு.
சத்தம் போடாதேடா. அடிச்சு அடிக்க மிதிக்கிறா அவனை சொல்றேன்.
வட்டி போறான்டா வட்டி. ஐயோ கத்தி குத்தி போச்சு. போடா போடா தம்பி பாய்.
கண்ணுக்கு ஊத்தி போச்சா?
எங்க நீ ஏன் உனக்கு இரண்டி வார
இது கண்ணுக்கு ஊத்தி போச்சு. அதான் சொன்னா நான் அதுக்குள்ள இருந்து மறைஞ்சு நிப்ப மாட்டேன்.
மறைஞ்சு நின்றா அங்க அங்காளி பக்கத்தால் வரவனுக்கு தெரியுமாடாப்பா?
டேய் அந்த இடம் சூப்பர் இடமாடாப்பா. அதுக்குள்ள நாக்கள் ஒரு 11 மணிக்கு பிறகு தனியாக ஒன்று ஒன்றா வருவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தான் வருவாங்க.
ஆ
அவங்களும் இங்கே வேலைக்கு போகிறாங்களோ தெரியாது, பைக்கு குழி கொண்டு வருவாங்க. ஆக்களை பார்த்தா அப்பாவி மாதிரி இருக்கும்.
நீ எல்லாம் படிவா நோட் பண்ணியிருக்கிற.
எல்லாம் நோட் பண்ணியாச்சு.
ஆ
இன்றைக்கு நான் சொல்ற இடத்துக்கு போவோம்.
11 காலாச்சு போ, கதியா நேரம் போகுது.
இன்னொரு அரை மணி நேரம் இருந்துட்டு போ.
ஒரே ஒரு நேரம் வர மாட்டாங்க.
அப்படியே அப்ப இப்ப போ, நான் சொன்ன இடத்துக்கு போவோம்டா.
ஓ இந்த பக்கம் போ. ஆ சரி அங்கே போ. சரி ஓ சரி வா.
சரியே சரி சரி.
அப்பா
நீ போடா, நீ சரியான பாரம் காத்து காணாது உனக்கு.
ஆட்டாமி விட்றான்.
போடா, இடுப்புல கை வைக்காடா.
என்ன அடுப்புக்கு தடக்கு ஏண்டா?
பொருளடா பொருளடா.
ஐயோ இதுல கொண்டு வந்தேனே.
கவனம். பின்ன என்ன
என்னடா நியாயம் குலைக்குது இப்படி.
சத்தம் போடாத,
இதுல யாரோ போஸ்ட்ல லைட் போட்டு வச்சுக்கிறான். திருப்பு இந்த பக்கம் திருப்பு.
சத்தம் போடாதேடா. போடா, பொறு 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 பொறு, சத்தம் போடாத.
ஆ போ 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 போ.
ஹலோ, ஏன் போன் அடிக்கடி எடுக்கிறது? வேலை முடிய நேரமாச்சு. வேலை நான் வேலை முடிஞ்சு லேட்டாக போச்சுன்னு 11 11 காலாவது நேரம். நீ அடிக்கடி எடுத்தானே பிஸா இல்லை. என்ன சாப்பாடு இல்லையோ? உங்களுக்கு வேலைக்கு சொல்ல தெரியாது. சரி வையும் வையும். பிள்ளைகள் சாப்பிடுது என்ன ஃபுட்டு? ம்
ஓ
என்னடா அடி, நீ கத்துற நெத்திர மேல வந்து நீ அப்ப நீ ஓடு.
ஏண்டா கத்துற? இல்லை இல்லை, நீ இந்த பிரேக் அடிச்சா வந்து விழுவோம் தானே. ஆ நீ இந்த கத்து கத்துற சனம் பெற ஆ
பொறு பொறு பொறு. நீ தானே அதுல வந்து உனக்கு பயமே பேக்கு பாட்டு படிச்சு கொண்டு வர அதுல.
பாட்டு படிக்கத்தான்
இப்ப உன்னை எல்லாம் பத்தி என்னடா தொழில் செய்கிறது?
தெரியல விடுறாப்பா குடிங்க.
இவ்வளவு காலம் களவெடுத்து எதுவும் செய்ய தெரியாது. இது பொறு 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 பொறு. டீ 2 3 நாய் அடி டீ நாய் கணக்கு வருதுடா கூட. என்னடா இந்த ஆய் செப்பலா போறோம்.
நான் இங்க எடுத்தாலும் வாடா, போய் அடிக்கிறோம். வாடா, கரியா, நாயடா.
போடா, போடா.
சரி, போய் பாப்போம். எங்கே பேக்கரியில திறந்துருக்காது. பாப்போம், பான் வாங்கி கொண்டு வா. சரி சரி சரி, சும்மா வேலைக்கு சொல்ல தெரியாது. நேரம் கெட்ட நேரங்களில் சும்மா விளையாடிக்கணும்.
காணுமா, அடி, இவ்வளவு தூரம் வந்து காணும்.
எனக்கு தெரியும் தானே, எத்தனை நாள் பார்த்து போட்டு நிற்கிறேன். உடனே உடனே உடனே.
இவ்வளவு தூரம் கூட்டி கொண்டு வந்துட்டு.
போடுங்க. இந்த போதான் நான் வருவேன். சரியா?
கணக்காரு, கணக்காரு.
இப்படி போட்டு, எடுத்து போட்டு, எடுத்து போட்டு.
சரி, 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 சரி.
அடே, இந்த பொருளை போடு, பொருளை போடு, பொருளை போடு.
இந்த குடும்பம் வந்து என்னடா பண்ணுது?
படியடா.
எங்கடா அந்த ஜாமான் எடுத்து?
பொருளா, பொருளா, பொருளா. இந்த, ரத்த புரட்டு, ரத்த, ரத்த புரட்டு. புரட்டு, புரட்டு. காயமாரி புரட்டு. இந்த.
அப்ப.
எங்க? நான் இதை புரட்டு. சரியா? சரி, இதை புரட்டு.
முழங்கை, முழங்கை காயம்.
எனக்கு, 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 எனக்கு பூசு. பூசு.
இதுல தான் தேவை. முழங்கால், முழங்கால்.
காணு, காணு, காணு. கூடுனா பூசுனா அப்புறம் டவுட் பட்டுருவாங்க.
ஓ, காணு.
சரி, சரி. சரி, சொக்குல சரியா உண்டு.
ஓ, ஓ.
சரி, சரி, ஓகே, ஓகே, ஓகே. சரி.
கண்ணாடி, கண்ணாடி, ஓகே. இதை கொஞ்சம்.
என்ன உனக்கு மட்டும் நார்மலா ஒரு இடத்துல மட்டும் படி போட, நான் கூட படி விடுறேன்.
அப்புறம் தேய்ச்சி கழுவ எல்லாம் ஒரு நேரம் போகும்.
வர, வர, ஒளிச்சிட்டு வா. போய் கண்டா சிக்கல். சரி.
பொருளை என்ன இதுக்குள்ள வைப்போமோ? என்ன நீ பிளான் பண்ணு.
நீ முன்னுக்கு வா, முன்னுக்கு வா.
நான் மோட்டர் சைக்கிளுக்கு படுத்து.
மோட்டர் சைக்கிள் முன்னுக்கு இல்ல வருவா.
யார் பொத்துறது இப்போ வாய் உடனே.
நான் பொத்துறேன், நீ.
ஆ. நானும் சேர்ந்து வரேன் சைக்கிளுக்கு. அப்பா.
மோட்டர் சைக்கிள் வருதுடா, வருது, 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 இது ஒரு மோட்டர் சைக்கிள் வருது. வருதுடா, நேரா வருதுடா.
வருது, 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 வருது. இறக்கு, இறக்கு. சத்தம் போடாதே. கோதாரி, நுழம்பு அடிக்கும்.
டேய், சத்தம் போடுறா, மோட்டர் சைக்கிள் வருதுடா.
ஓ, சரி, சரி,
என்ன ஆக்சிடென்ட்? சின்ன மாதிரி பெரிய ஆக்சிடென்ட். அண்ணே, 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 அண்ணே. ரெண்டு பொடியலப்பா. வாகனமே மடிச்சு போட்டு போடுது. அண்ணே. சி, சி, சி. எல்லாம் கொஞ்சம், கொஞ்சம் ஆக்சிடென்ட், ஆக்சிடென்டா படிக்கணும். ஐயா, பாம்பு இவ்வளோ செத்து கொண்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது? அண்ணே, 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 அண்ணே. சி, சி. ஐயோ, ஐயோ, கூப்பிட்றப்பா. அண்ணே, எழும்பப்பா. ஐயோ.
என்ன என்ன வந்தது? அண்ணா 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 என்ன வந்தது? அண்ணா அண்ணா எழும்புங்க அண்ணா அண்ணா எழும்பு அண்ணா எழும்பு அண்ணா.
சத்தம் விடுத்து
கத்தினியோ பேக்கை விட்டு குத்துவேன்.
இரா இரா
என்ன தெரியும் இவன் வந்து என்ன
சத்தம் சரியில்லை.
குத்தி கொண்டு அவர் கத்த மாட்டார். கூட கையை வாயில வெட்டுவேன், வாயில வெட்டுவேன். கத்தினி என்ன வெட்டுவேன், வாயில வெட்டுவேன்.
படிடா படிடா.
சைக்கிள் சைக்கிள் ஆக்கள் வந்தா சத்தம் போடாம கூட பேசாம இதுல இருக்கிறேன்னு சொல்லுவோம். பேசாம யாரும் வந்துறான்.
அண்ணா அண்ணா
என்ன என்ன அண்ணன் இப்படின்னா மூஞ்சி
அண்ணா அண்ணா என்ன என்னது
கதை
மொட்டை மண்டை.
அண்ணா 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 கத்தி என்ன களவுண்ணே
என்னத்துக்கா உன்னை மறைச்சு கத்தி வச்சுக்கிறோம்? என்னத்துக்கு கேட்கிறேன்? என்ன உனக்கு கல்யாணம் வீட்டுக்கு கூட்டு போறோம் உன்னை?
அதான் பியா, இது களவாடா, இதுக்கு பேர் களவு.
அண்ணா பசிக்கால என்ன கொஞ்சம் சாப்பிட அண்ணா நான் ஒன்றும் இல்லைண்ணே.
எங்க வேலை செய்யற நீ? எங்க வேலை செய்ய? பேங்க்ல.
களவே தெரியாம இந்த உலகத்துல வாழ்ற நீ.
அண்ணா
பர்ஸ் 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 பர்ஸ்.
பேசுற பேசுற பேசுற
வேலைக்கு போட்டு வரணும்.
வேலைக்கு தானே எனக்கு தெரியுமாடா வேலைக்கு.
அண்ணா பிள்ளை சொன்னாங்க வேலைக்கு போட்டு வரணுப்பா.
கத்திய பேரு
வாயில பட்டு சத்தம் சத்தம்.
நான் பாவப்பட்டு தான் உங்களை நிற்பேன் சத்தியமா.
நீ எங்க பண்ணி இப்ப நாங்க கட்டினாலும்
இழந்த அடிப்படையில் சும்மா கிடக்கு அடிபட்டு கிடக்குறீங்கன்னு பாவம் பார்த்து அடிப்பேன்.
உன்னை யார பாவம் பார்க்க சொன்னது?
அந்த அளவு தேவையில்லை. நான் சொன்னானே உன்னை இப்போ வேலைக்கு போட்டு வரீங்கன்னு கேட்டானோ?
நாங்க சொன்னாங்களோ பாவம் பார்த்து உன்னை பூந்துவேர், அவருக்கு என்ன நடந்து இவருக்கு நடந்தா நாங்க சொன்னாங்களோ?
பேக்கை விட்டு அப்படியே தொண்டை காலம் உள்ள ரக்குவேன்.
விட்ட மனுஷி
இறக்கு மச்சி, மச்சி இறக்கு, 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 இறக்கு,
என்ன கத்து
துண்டு துண்டா வெட்டி போடு. சத்தம் போட
கத்தியில விட்ட இந்த சின்ன பிள்ளை புல்லு மனுஷி புள்ள பார்த்துட்டு இருக்குன்னு
இறுக்கி சத்தம் போத்தீங்கன்னா முதல்ல இறுக்கிடுவான்.
அவன் இருக்கட்டும், அவையும் நாங்க ஒன்றும் கேட்கல. இப்போ நான் உன்னை நீ பஸ் எடுக்கும் பஸ் வெளியில பேக்கெல்லாம் செக் பண்ணு.
பேச எடு, பேச எடு, கதையை விட்டு பேசு.
பேச விழுந்து போச்சு.
எங்க காசு
காசு எவ்வளோ இல்லை இன்றைக்கு சம்பளம் இல்லை தெரியாது. அது 25ஆம் தேதி சம்பளம் எல்லாம் முடிஞ்சு ஒரு சங்கிலியும் இல்லை ஒன்றும் இல்லை.
களத்துல சங்கிலியை வச்சுக்கிறியோ? எங்கப்பா உன் சங்கிலியில மகன் எங்க வேலை செய்யற நீ?
என்ன வேகல வேலைக்கு போட்டு வரணுண்ணே.
அதான் வேலை எங்க எங்க பேசுங்களா?
கம்பெனி பிரைவேட் கம்பெனி ஒன்றில் வேலை.
பேச காணையிலடா மிச்சுமணி. பேசுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
எங்க போற? எங்க
பட்டி போடும் பட்டி. சில பேர் தெரியுமா?
ஐயோ அது பாவம் பார்த்தது சரியான பிள்ளையா போச்சுடாப்பா அவங்கள.
நாங்க புரியல.
இது என்னடா செய்யற நாங்க? என்னடா படம் பார்க்க போறோமா?
அது புள்ளை புள்ள பிள்ளைக்கு என்ன பிள்ளையில நான் சொல்லி விட்டேன் மூத்த சின்ன பிள்ளை ஒன்றும் இல்லைன்னு
பிள்ளைக்கு
என்ன நம்ம சங்கிலி சங்கிலி எங்கடா? உங்க சங்கிலி எங்க?
என்னடா உடுப்பு? இது என்னடா உடுப்பு?
உன் கடையோட பொருள் நீ சொல்ற சங்கிலி எங்க?
வேலை அங்கே போகிற ஆஃபீஸில் சங்கிலியோ
இது என்ன பை?
சங்கிலி எங்க?
சங்கிலி ஒன்றும் இல்லைன்னு
காசு எங்கடா?
சங்கிலி இல்லையோ?
காசு இல்லையடா அவன்கிட்ட. காசும் இல்லை சங்கிலியும் இல்லை.
காசு இல்லை ஒன்றும் இல்லைன்னு பார்த்தீங்களே சொன்ன கேட்க மாட்டேங்குது.
கையை கட்டு, கையை கட்டு, கையை கட்டு, அந்த கையை கட்டு, கையை கட்டு.
இது ஒன்றும் இல்லைன்னு எல்லாம் ஒரு முறை எல்லாம் அடவு
முதல்ல இல்லை மணி கொடு.
என்ன போச்சு
அட கையை
எல்லாம் அடவு இது பண்ண தேவையில்ல பாருங்க.
இது? என்னடா டே
நீ களை வந்தா பெரிய பேர் எங்களை களை எடுத்துக்கலாமே, எங்களை மாதிரியா கிடையாது களை எடுக்கிறார்.
ஏன்
பிச்சுமணி, உயிரை கொடுத்து களவெடுத்த பிழைச்சு போச்சுடா.
பாவம் பண்ண நாங்கள்
என்ன அப்படி வந்து என்னடா சங்கிலி இல்லையடா கூட்டு
ஒன்றுமே இல்லையா அவன்? அட என்ன ஏன் ரோட்டால வாரா நீ?
சங்கிலி அடை சங்கிலி அடை என்ன ரோட்டால வராம
பறிச்சுட்டு ஏன் வேலை போறது?
ஏன் வேலைக்கு போறா நீ?
வேலை போறீங்களா?
வேலைக்கு போற எங்க உனக்கு?
சங்கிலி வாங்க, சங்கிலி வாங்க
பேசுங்கிற எங்க போய் என்ன குத்த போதும் அங்க
நாங்கள் கத்தி அண்ணே கத்தியை வைங்கண்ணே.
சங்கிலிமா வச்சிருக்கோம்.
நான் யாருக்கும் பால் பட்டு அப்படியான இதண்டு பயந்து போனேன்.
உனக்கு அதொன்று உனக்கு கதை இல்லை. எங்க பேசுங்க முதல் பேச இல்லாமல் எங்க போண்டிதால?
வாழ்வட்டம் நடக்கும் இப்ப சொல்லிக்கிட. சரியாடு சரியாடு.
அடே மோட்டார் சைக்கிள் எங்கிறா பேசு?
என்னடா கடவுள்
பேச இங்கே விழுந்து போச்சு. உண்மையை தான் பேச விழுந்து போச்சு.
என்னடா கதை விடுறான்?
கத்தி வை, கத்தி கழுத்து நிச்சா முதல் விளம்பரப்படாது. இங்க வேற பேச இங்க விழுந்து வந்தாடா.
இங்க தாட்டு போட்டான் போல பண்ணுக்க.
இல்லை கொரோனா இந்த சிப்புக்கு
இதுல வேற இந்த பக்கம் முடிஞ்சா டைட்டா வர்றா.
இப்போ லைசன்ஸ் அதில் இடையில போலீஸ் மறுக்க பாடி நான் இந்த சந்தியில்.
நீ ஏன்டா மோடிச்சல
ஏன் நம்ம மோட்டர் சைக்கிள் எடுக்க அண்ணா புரிஞ்ச அண்ணா அவர் மோட்டர் சைக்கிள் வீட்டை சொன்னேன்.
அவர் எடுக்கையில சைட் விட போகுது.
அண்ணா நிற்கிற வீட்டை நிற்கிற உருப்படியான ஒரு சாமான் தான் அண்ணே.
நிப்பாடு முதல் நிப்பாடு, சத்தம்லாம் நிப்பாடு.
அண்ணா அண்ணே
டேய் நீ என்னடா உருட்டி விளையாடுற?
போலீஸ் அண்ணே தயவு செய்து நிப்பாட்டுங்கண்ணே.
இது என்ன லேர்னஸாடா இதுல பழகுறதுக்கு?
ஏன் அண்ணே
விட்டுட்டு வாடாத பீயா.
என்ன வேற என்ன
நீ என்ன எட்டு அடிக்க போற? விட்டுட்டு வாடா பீயா.
கரையில விடுறது
கரையில விடுறது உருட்டி விடண்டா.
இப்போ சத்
நான் ஸ்டார்ட் பண்றேன்.
பேச வாங்க.
இவனோட ஒரு அப்பத்தோட நான் வந்த நெஞ்ச களவெடுக்க வந்து இங்கே வர.
அண்ணே போலீஸ் நெஞ்ச அடே படியல்
போலீஸ் அண்ணன் இங்கிலீஷ் காய்க்கப்படாது. இங்கிலீஷ்
பேசுறாங்க. அடுத்த வாரம் போலீஸ் போலீஸ் வந்தாலும் பிரச்சனை.
சார் சத்தமாட்டா நான் குத்தி விட்டுருந்தேன்.
இங்க எங்க காசு எங்கிற?
என்ன காசு இல்லை நெஞ்ச வேற இது பெட்ரோலுக்கு மட்டும்தான் காசு.
அடே போய் சொன்னீங்கன்னா உனக்கு இருக்கு வந்து எங்க பேசுங்க?
என்ன இதான்
இங்க இவ்வளவு நேரம் எங்க எடுத்து எங்க எடுத்து போன?
அடிக்க அடிக்க
இது எங்க வச்சிருந்த நீ?
எங்க அடுத்து
எங்க வச்சிருந்த நீ? எங்க வச்சிருந்த நீ? டேய் இது எங்க வச்சிருந்த நீ?
பேக்குக்கெல்லாம் கிடந்து
பேக் கதையை பாருங்க.
நடிச்சு பிக்க கிடந்து
எங்க ரெண்டு பேரும் கோம்பை ஆக்குறாங்க அவன்.
வேலைக்கு போய் ஒரு சங்கிலி மோதிரங்களை வாங்கி போடாது.
என்ன வேலைக்கு
இதுல கையில காலில் போட்டு கொண்டு வேற உனக்கு சொன்னா எங்களுக்கு வெக்க கிடடாப்பா.
நான் வேலைக்கு தானே போனாங்க.
நாங்க எத்தனை நாள் பிளான் சொல்ல அப்ப நேற்று இதுல வந்து இருந்து படுத்திருந்தோம்டா.
நீங்க பார்த்து நல்ல
நித்திரை இல்லடா மனுஷருக்கு.
ராத்திரி ஃபுல்லா சாப்பாடு இல்லையடா மனுஷருக்கு.
இந்த ஒழுங்கு இல்ல, நாங்க நித்திரை இல்ல அவ்வளவு ஒரு நாள் வேவு பாக்குறடாப்பா.
சாப்பாடு இல்லையடா, பசியடா.
நானும் இன்னும் சாப்பிடல, இரவு இன்னும் சாப்பிடல. இப்போ எத்தனை 11:30 12 மணி
உங்களை மாதிரி யாக்கள் ஒரு 4 மோதிரம் 2 சங்கிலிகளோட பெரிய போனோட போனாலுங்கடா.
இது என்னடா இந்த மாணவர்கள் சரியான சிக்கல் போடக்கிறான்.
போன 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 போன
நெஞ்ச அண்ணே போலீஸ்
போன போற போன போற
போட போட
கிடக்கிற உருப்படியான ஒன்றாவது
போன போற 10,000 ரூபா கொடுறான்.
போன போன வர போன போன
போகணும் இந்த பைக்கு நானு.
போனது சூடு சூடு ஒரு 1000 ரூபா தரலாம்.
விடுங்க போற.
ஏன் என்ன சூ
சூடு
பின்ன என்னடா நீ ஒன்றுமே இல்லாம வந்தா என்னடா இது? ஷூவை கழட்டுறா.
சூ கட்டுறா
இது என்னடா
500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கலாம் ஷூ. இந்த
சூ கட்டு
இது களவு
சொக்ஸ் ஏன்டா போடல நாய்? சொக்ஸ் போடாம ஒரு ஷூவை போட்டு கிடக்குது சனியா.
சொக்ஸ அந்த சொக்ஸை போடு போடுன்னு கரைச்சல் படுத்துறது நாங்கள் போடுறோம் இல்லை.
இந்த பேக்கில் போனவை இந்த ஷூவை கலட்டு, இந்த ஷூவை கலட்டு, மற்ற ஷூவை கலட்டு கலட்டு.
தாங்க கையில் தாங்க நான் வச்சிருக்கேன்.
சரி ஒன்றும் இல்லாம வர்றான். ஹெல்மெட்டை கலட்டுறா, கலட்டுறா ஹெல்மெட். இதை பிடிக்கிறா, இதையும் பிடிக்கிறா, இதையும் பிடிக்கிறா.
ஏன் என்ன
நீ எல்லாம் அடுக்குனா வாங்கி தரேன். ஹெல்மெட்டை கொண்டா, ஹெல்மெட்டை கொண்டா. எழும்பப்படாது.
நாசம் மறக்க
இவனை நாங்கள் என்னன்றா பஸ் உங்களை மாதிரி ஆக்கள்.
தலை சுத்து தண்ணி பசியில தலையை சுத்து உங்களோ. அடே லந்தாரி படியலண்டு போட்டு நம்பி லந்தாரி படியலண்டு எனக்கு அளவு இல்லை.
சத்தம் போடாது, சத்தம் போடாது. வாய்க்கும் கத்தியா வச்சு ஷோ நல்லா இருக்கு உனக்கு. எழும்பு எழும்பு என்னடா எழும்பு எழும்புடா எழும்புடா எழும்பு எழும்புடா எழும்புடா எழும்புடா.
என் செருப்பை தந்துட்டு போனேன். என் செருப்புண்டால்
இந்த
உங்களை நம்பி
டீச்சரை கலட்டு, டீச்சரை கலட்டு, டீச்சரை கலட்டுறா, டீச்சரை கலட்டு, டீச்சரை கலட்டுறா.
ஏன் டிஷர்ட்
கலட்டுறா, கொண்டு டீச்சர்
நாங்கள் அன்றாடம் வேலைக்கு போய் அன்றாடம் வேலைக்கு
அடே அவன் எவ்வளவு நேரம் சொல்லி கண்டுக்கானியா? கதா டிஷர்ட்
டிஷர்ட் அடே அப்போ
ஜனம் வந்துருமாடா பாப்பா.
டி கலட்டடா.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சரியோ எவ்வளோ உழைச்சி நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் எங்கட விட்ட வயதாக்கலானே, நீங்கள் உழைச்சி
டி கஷ்டப்பட்டு நாங்களும் வித்து கஷ்டப்பட்டு தானே வேலை செய்யறோம்.
என்ன ஒட்ட வேலை விட்டரண்டா ஒரு நாள் வந்து இரவுல முழிச்சிருந்து களவு எடுத்து பார், எங்கட கஷ்டம் தெரியும்.
எங்களை மாதிரி வேலை செஞ்சு கூலி வேலைக்கு போனால் என்ன? கத்தியை காட்டி வேலை கத்திலாம் வாங்குவான், கத்தி இல்லாமல்
என்னடா போய் சட்டையை கொடுறானோ இதுல
இத புடிய இருக்கா மீதி
இல்லை சண்டை இல்லை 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 இல்லை
இப்போ மிதி இருக்கா
என்ன
இல்லை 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 இல்லை
என்ன கத்தியில வந்து என்ன செய்வ நீ?
நீ உருக்குறானல்ல?
இல்லை நான் உன்னை பார்க்க, ஆனால் உன்னை பார்க்க நல்ல மாதிரி இருக்கு. நான் சொல்கிறது நான் அந்த கஷ்டப்பட்டு தான் வேலை இல்லை, கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம் சரியோ, கஷ்டப்பட்டு தான் இந்த இதெல்லாம் எடுத்து இது உழைச்சி கொண்டு திரியிறோம்.
என்ன அப்ப என்ன பார்க்க என்ன மாதிரி கிடக்கு? அவனை பார்க்க நல்ல மாதிரி கிடக்கா? அப்ப நான் சரி, அதுக்கு நாங்கள் என்ன?
இதெல்லாம் எடுத்து நீங்கள் இப்படி
கரெக்ட். டீஷர்ட்டை கரெக்ட் பாருங்க, டீஷர்ட்டை கரெக்ட், டீஷர்ட்டை
கண்ட இடத்துல பறிச்சு இரவில் கண்டினா வேலைக்கு போய் வரவங்க எல்லாமே என்ன செய்யறது?
கட்டுறா டிஷர்ட்.
இரவில்
இவ்வளோ கதை கதை கதைக்கிறனே ஒரு ரெண்டு மோதிரம் மண்டாலும் போட்டு ஒன்றில் வந்திருக்கணும் மொக்க மாடியா.
காலேஜ் கண்டுக்க
போகிறேன் என்ன எங்கட கிடக்கு
ஆ
நீ ஒன்றுமில்ல பிச்சைக்கார மாதிரி தெரியல. பிறகு போடுறோம்.
பிச்சை நீங்கள் பிச்சை அடிக்கிறீங்க,
இது பைக்கிலுக்கு எங்களுக்கு தேவைப்படும். அங்க அந்த வழிக்கு தேவைப்படும்.
அந்த
பிச்சை எடுக்கிறீர்கள்
ஓ
ஏர் என்ன குத்தி விட்றான் பிடிச்சி கிரம.
இல்லை குடுப்பத்தா சுவத்தா பேசத்தா பேக்கத்தாண்டு
சூ எனக்கு தானே அளவோட பாரா பார் பார் எனக்கு செய்து வச்ச மாதிரி கிடக்கு.
ம் பாரு, எனக்கு எவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குன்னு அளவாக இருக்கு.
அதான்
ஆ இதெல்லாம் நம்ம என்னத்துக்கு உனக்கு
இது நான் இரவு தொலைவு போடுறது, இது பகல்ல வீட்டை போடுறது.
என்னடா நாங்கள் உன்னை கத்தியில மறைச்சு பிடிச்சி வச்சுக்கிறோம்டா. நீ சிவாஜி கணேசன் மாதிரி போஸ்ட் கொடுத்து நிற்கிற.
அடிபட்டு பேச கொடுக்குறேன்.
என்னடா இப்படி அடிக்கிற?
என்ன நீங்களே அடிக்கிறீர்கள் அடிக்கிறீர்கள் பறிக்கிறீர்கள் நாங்கள் போய் என்ன செய்யறோம்?
எவ்வளவு பயம் இல்லை போட கொஞ்சம்
ஓடுறது நான் விட்டுட்டு
ஓடிடுவே நீ.
இல்லை, நான் ஓடே இல்லை, நான் அதுக்கு சொல்லல. இல்லை
இவன் கத்துவான் போட வாய அமத்துறா. இதுக்கு
நான் சொல்றது கேளுங்க.
இவர் கத்த மாட்டார். கத்தினா சொல்றேன், இந்த பக்கத்தால் ஏறி அந்த பக்கத்தால் வரும்.
இல்லை இல்லை, நாங்கள் சின்ன பிள்ளைகள் வீட்டில் மனுஷி பிள்ளைகள் இருக்குது சரி.
நீ உன்னை பார்க்க சின்ன பிள்ளையா மாதிரி கிடையாது. தாடியெல்லாம் நினைச்சு குளிக்கிற எல்லாம் வந்து நிற்கிற எத்தனை வயது உனக்கு?
இல்லை வீட்டில் வீட்டை சின்ன
சின்ன படிக்கிற என்ன நீ என்ன பேரழகனோ கேட்குறேன் நான்.
இல்லை வீட்டை சின்ன பிள்ளை இருக்குதப்ப, வீட்டை சின்ன பிள்ளை இருக்குது.
சின்ன படிக்கிறாவா?
இப்படி இந்த இரவில் நீங்கள் களவு எடுத்தா இப்படி நாங்கள் என்ன செய்யறதா?
எங்கட விட்ட சின்ன படிகள் இருக்குது, நாங்களும் களவெடு.
அப்ப நீங்க உழைச்சி உழைச்சி தானுங்க.
இதுவும் ஒரு உழைப்பு தான், தொழிலடா இது.
தள்ள தள்ள
பட்டு என்ன ஏன் அழுகுற? கணத்தோட கணத்தோட அழாத, அழாத, சத்தம் போடாடா.
சத்தம் போடாடா, சத்தம் போடாடா.
ஏன் அழுகுற? இப்ப என்னடா பிரச்சனை?
12 மணிக்கு சனமில்லாத முடியும், சனமில்லாத ஒழும்பு போறான்.
வருவார். நாங்க இப்ப உங்களை கடிக்கிறாங்களோ இல்லையே, சும்மா விரட்டினாங்களோ இல்ல.
11 மணி வந்து கஷ்டப்பட்டு வேலை எழுதி போட்டு வந்து இப்படி நீங்க அடிச்சு இதில் பறிச்சுனாங்களே என்ன செய்யறது? நாளைக்கு நாளை வேலைக்கு இருந்து போறது.
தம்பி இது பறிக்க இல்லையா? பெண் நாங்க கேட்டு வாங்கிட்டாங்க பிள்ளை.
டேய் இது யார் பறிச்சது இப்ப?
சும்மா ஏன் அப்ப அழுகுற? அழாத முதல் கண்ணத்தோட என்ன வேணும் உனக்கு?
எல்லாரும் அடிபட்டு வாகனங்கள் அடிபட்டு கிடக்குறாங்கன்னு இறக்கப்பட்டு இப்படி செய்யறது.
என்ன? சரி இவர் அடே கோவப்படாத தம்பி, இங்க வா, அழாதே அப்பன். நீ அழுது சத்தம் போட்டு ஊரை கூட்டினீங்கன்னா இந்த பக்கத்துல இருக்க சொரினா பேரா எல்லாம் வந்து வந்து சரி
மிரட்டு வேற நாள் மிரட்டு வந்து உங்களை பிடிக்கட்டும்.
pichumani
சரி நாங்கள் போட்டு வாரோம்.
இஞ்சி வா, இஞ்சி இஞ்சி வா, இஞ்சி வா.
இனிமேல் இப்படி தான்டா அது பிரேக்கெட் ரெண்டு சங்கடியோட வா.
நல்ல நாய
சரி பேசாத.
இல்லை இஞ்சி இஞ்சி. ஐயோ ரெண்டா சிக்கல் போடாது, மூட்டை சிக்கல் எடுத்தோடனே எஸ்கேப் ஆகும்.
எஸ்கேப் ஆகும், எஸ்கேப் ஆகும்.
வா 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 வா.
சரி தம்பி இரு, அழாத, போட்டு வாரேன். சந்திப்போம் அப்புறம் இன்னொரு நாள். நைஸ்.
நான் என்ன வீட்டு போறது?
நீ
ரூம் இல்லை, டிஷர்ட்டும் இல்லை, பேக்கும் இல்லை, பர்சனல் லைசன்ஸ் லைசன்ஸ் தத்துரு.
இல்லை இல்லை இல்லை
அண்ணா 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 பைக் அடிக்க வரேன் ப்ளீஸ்.
இல்லை இல்லை இல்லை
பைக் எடுக்க வேணாம்.
இல்ல, நாங்க போகணும் தம்பி.
மோட்டர் சைக்கிள் நிக்கிறது வீட்டுல வந்து.
விளக்கம் இல்லாம நிக்காத. யாரும் போலீசாரம் வந்தா எங்களை பிடிச்சு போடுவாங்க. நாங்க கள்ளர் இல்லோ, நேரத்துக்கு போகணும் வீட்டை.
நாங்க போகணும். டேய், உனக்கு பிடிக்கிறா?
இங்க வாடா, நீ இங்க வா. தம்பி, நீ
டேய், உனக்கு அடிச்சு அடிச்சு மிதிக்கிறா, உனக்கு சொல்றேன்.
விட்றா, வட்டி போடுறேன்டா, வட்டி. நீ ஒண்ணு செய், இந்த சைக்கிள்ல போ வீட்டை.
வட்டி போட வட்டி.
இந்த சைக்கிள்ல போ நீ வீட்டை.
சைக்கிள், இந்த சைக்கிள்.
ஓ, ஓ, ஓ.
உதுமே.
டேய், திறவுறா.
டேய், நல்ல சைக்கிள்.
உங்களோட சைக்கிள்.
இவ்வளவு நேரம் நாங்கள் சொல்லி கேட்க, உன்னோட காய்ச்சி வந்தானே கொஞ்சம் வாடி கொண்டு.
சைக்கிள் எடுத்து கொண்டு போடா. இந்த சைக்கிளை கொண்டு வா நீ.
இந்த அக்குட்டின வேற ஒரு முகத்தை பார்க்க வேண்டி வரும்.
முறுக்காத, நாயே, முறுக்காத.
ஓ, இருடா, இருடா. உள்ள வைடா, பொருளை உள்ள வைடா. பொருளை உள்ள வைடா.
ஐயோ, கத்தி குத்தி போட்டு. போடா, போடா, தம்பி, பாய்.
கள்ளப்படையல். அடே, இளந்தாரிகள் அடிபட்டு கிடக்குறீங்கன்னு தான் நான் நம்பி நிற்பான். கள்ளர். ஃபேஸ்புக்லேயும் அதுலேயும் இதுலேயும் அந்த சன்னதி கோயிலுக்கு போய் வரைகளை மறிச்சு களவெடுத்தது, சங்கிலி பறிச்சுட்டு வருது. அங்கே கல்லுண்டா வழிகளை காரை மறிச்சு கத்தியை காட்டி களவெடுத்தவங்க எல்லாத்தையும் மறைஞ்சு கொண்டும் உங்களோட இளந்தாரிகள் படுத்து கிடக்குறாங்களா, அடிபட்டு போறாங்கன்னு நம்பி தான் நிற்பான் நான். கள்ளர். நான் போய் என்னடா வீட்டை போகிறது? நாங்களும் உழைச்சி இரவு பகலா உழைச்சி வேலை செஞ்சாலே குடும்பத்தை பார்க்குறோம். ரெண்டு பிள்ளை மனுஷி அங்கே இனி சாப்பிடலாம், இரவு சாப்பிடலாம், 12 மணி ஆகுது. நோதாரிகள் கையில் கத்தி மட்டும் இல்லாட்டி தெரிஞ்சிருக்கும். கள்ளப்படை. ஐயோ, என்ன வீட்டை ஐயோ.
டேய், திருட்டு நாதாரி. சைக்கிளை விட்ட கேப்ல 2 மணி நேரத்துக்கு 2 மணி நேரமா சைக்கிளை தேடி கொண்டு திருடா. திருடி கொண்டு, சைக்கிளாடா திருடி கொண்டு திருடி.
இல்ல, இல்ல, இது.
ஆ? என்ன? நில்ல போடுறோம். இன்னொன்னு, இது என்ன இது கோலம்? ஆ? இச்சாவில சேட்டும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல, சைக்கிள் திருடி கொண்டு திருடிய. உழைச்சு வாழும் கூட.
வேலைக்கு போட்டு வந்தேன் நானு.
ஏய், வேலைக்கு. முறா, இதே வேலை, திருடுறத வேலை. உழைச்சு வாழும் கூட.
நான் ஆபீஸ்ல வேலை செய்யறேன்.
முறா, சத்தமா முறிஞ்சு போட நினைச்சுக்கோ. திருடி போட, ஆபீஸ்ல வேலை செய்யறோம். உழைச்சு வாழுங்க. மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான். ஒரு சைக்கிள் எடுக்கிற எவ்வளவு பாடு வந்து தெரியுமா? இப்ப சைக்கிள் விலை தெரியுமா உனக்கு? ஈஸியா திருடி போட வந்து ஆபீஸ்ல வேலை.
சைக்கிள் என்ன
உழைச்சு வாழ்றா. இனி காணக்கூடாது. எந்த ஏரியால நீ? எந்த ஏரியா நீ? ஆளை இங்க பார். அழுகு.
அண்ணே. மனிதாபிமானம் பார்த்தது பிள்ளையாட. இந்த மோட்டர் சைக்கிள், பேக்கு, உடுப்பு எல்லாத்தையும் அவங்களும் பறிச்சுட்டு போனாலும் கடைசியா நீ என்ன வந்து கள்ளன் ஆக்கி போட்டு போற. அண்ணாய், நான் இப்ப என்னென்ன வீட்டை போறது? ஐயோ!
அமுகு டுமுகள், அமுகு டுமுகள், அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.